உண்மையிலே ரமதானுடைய இந்த காலத்துல நாங்க எப்படி குர்ஆன் ஓதணும் என்றத மார்க்க சில அறிஞர்கள் அழகான முறையில ஒரு பட்டியல் போட்டு ஒரு பட்டியலாக அழகாக எங்களுக்கு விளங்கப்படுத்துறாங்க. எப்படின்னா, முழு குர்ஆன்ல முப்பது ஜுசுக்கள் இருந்து கொண்டிருக்கு. இந்த முப்பது ஜுசுல ஒரு ஜுசுல இருபது சஃப்ஹாக்கள் இருக்கு, அதாவது இருபது பக்கங்கள். அப்ப ரமதான்ல நாங்க அஞ்சு நேரம் தொழுகிறோம். ஏனைய காலத்துல தொழாதவர்கள் கூட இந்த ரமதானுடைய காலத்துல நாங்க தொழுவோம். அப்ப அஞ்சு நேரம் தொழுகிறோம் என்றா ஒரு நேர தொழுகைக்கு பின்னால நான்கு பக்கங்கள், நான்கு சஃப்ஹாக்களை நாங்க ஓதினா அஞ்சு நேரம் தொழுகிறோம், இருபது சஃப்ஹாக்கள் பக்கங்கள் வருது. ஒரு ஜுசுவ இலகுவாக எங்களுக்கு அழகாக முடிக்கிறதுக்கு இயலும். அப்ப ஒரு ஜுசு ஒவ்வொரு நாளும் முடிச்சா இது அப்படியே தொடர்ச்சியாக முப்பது நாட்களும் நாங்க முடிப்போம் என்றிருந்தா, ஓதுவோம் என்றிருந்தா, ஒரு குர்ஆன அழகான முறையில அவசரம் இல்லாம பதட்டம் இல்லாம அழகான முறையில ஓதி முடிக்கிறதுக்கு இயலும். ஒரு மனிதனுக்கு ஆசை அவர் ரெண்டு குர்ஆன்களை முழு ரமதான்ல முடிக்கணும் என்று சொல்லி, அப்படின்னு சொன்னா அவர் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலையும் எட்டு பக்கங்களை, எட்டு சஃப்ஹாக்களை, எட்டு பக்கங்களை ஓத ஆரம்பிச்சாருண்டா ஒரு நாளைக்கு ரெண்டு ஜுசுக்களை அழகாக முடிக்கிறதுக்கு இயலும். இப்படியே முப்பது நாள் தொடர்ச்சியாக ஓதினா இரண்டு குர்ஆன்களை அழகான முறையில எந்தவித பதட்டமும் இல்லாம கஷ்டம் இல்லாம ஓதி முடிக்கிறதுக்கு இயலும். இப்ப இன்னும் ஒருவருக்கு ஆசை மூன்று குர்ஆன்களை முடிக்கணும்னு சொல்லி, இப்ப மூன்று குர்ஆன்களை முடிக்க ஆசைப்பட்டாருந்தா இவர் ஒரு நேர தொழுகைக்கு பின்னால பன்னிரண்டு சஃப்ஹாக்களை எடுத்து ஓத ஆரம்பிச்சாருந்தா ஒவ்வொரு நாளும் அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னால இப்படியே ஓதினா மூன்று ஜுசுக்களை ஓதுறதுக்கு இயலும். இப்படியாக முப்பது முழு ரமதானையும் நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமதானை முழுமையாக நாம் இப்படியே தொடர்ச்சியாக ஓதுவோம் என்றிருந்தா மூன்று குர்ஆன்களை இலகுவாக எந்தவித பதட்டமும் இல்லாம அவசரம் இல்லாம தடுமாற்றம் இல்லாம அழகான முறையில ஓதி முடிக்கிறதுக்கு இயலும். அல்லாஹு தஆலா குர்ஆன இப்படியாக அல்லாஹு தஆலா லேசாக ஆக்கி இருக்கிறான். குர்ஆன் அல்லாஹு தஆலா இறக்கி அதை பாதுகா